எந்த பாஜகவை மைனஸ்ன்னு சொன்னாரோ, எந்த ஆர்எஸ்எஸ்ஸை விமர்சனம் பண்ணாங்களோ அந்த பாஜக இருக்க அணிக்கு அவங்க வந்து தெளிவாக உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்துட்டாருன்னா மக்களவை தேர்தலிலே பாஜகவோட கூட்டணி வைக்காத ஒருத்தர் சட்டமன்றத்தில் போய் வைப்பாரா? அப்போ அவருக்கு பலகீனம் அங்கே தெரியுது. உங்கள் கேள்வி சரியானது தான். ஸ்டாலின் கூட்டணியில் ஜெயிக்கிறாரு, இண்டிவிஜுவல் ஸ்டாலினோடும் இண்டிவிஜுவல் எடப்பாடி மேலே நிற்கிறாரு. ஆனால் அவரோட துர்பாக்கியமான நிலைமை என்னன்னா அணி அமைக்க முடியாமல் திணறினார். சில அரசியல் விமர்சகர் நண்பர்கள் நாளைக்கு என்ன வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணுங்க என் சகோதரர்கள், நடந்த விஷயத்தை அறிவு நாணயத்தோட இன்டலெக்சுவல் ஆனஸ்டியோட நீங்கள் அணுகணும். நான் சொன்ன எதுவுமே தவறு கிடையாது. அப்போ ரெண்டாவது இடத்த கேரண்டி பண்ணக்கு தான் வந்திருக்கிறார். யாரும் முதல் இடம் கிடைச்சா வேண்டாம்னு சொல்ல போறதில்லை. தான் பழனிசாமி இல்லை பல்டிசாமி ஆனாலும் பரவாயில்லன்னு அவர் ஒரு முடிவெடுத்திருக்காருன்னா அன்புமணி அதில் டயர் நக்கிகள்னு சொன்ன பிறகு அன்புமணியில் அந்த அலையன்ஸுக்கு வர விரும்பலன்னு தான் தெரியுது. அதில் அன்புமணி எண்ணத்துக்கு எதிராக தான் டாக்டர் ராமதாஸ் பண்ணிட்டாருன்னு தோணுது. ஏன்னா அன்புமணி ரொம்ப டல் அடிச்சு போய் நின்னார். ஆனால் அவங்களுக்கு கோர் ஏரியாவில் சேலத்தில் டெபாசிட் இழந்திருக்காங்க, விழுப்புரத்தில் டெபாசிட் இழந்திருக்காங்க. அவங்க ஆதரித்த பாஜக சிதம்பரத்தில் டெபாசிட் இழந்திருக்குது. இதே டாக்டர் ராமதாஸ் சிதம்பரத்தில் ஜெயித்து ஜெயலலிதா ஆதரித்த பாஜகவை டெபாசிட் இழக்க செய்தாங்க.
News Picks India நேயர்களுக்கு வணக்கம். இருபது இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது, இது பற்றி நம்மோடு பேசுவதற்காக raveendranduraisamy இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் bharathi.
ஓகே, இப்போ ஏடிஎம்கேவோட ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கும்? ஏன்னா வெளிப்படையாக தெரிஞ்சது தான், பிஜேபியோட அதிமுகவும் இணைஞ்சு தேர்தலை சந்திக்க போகிறாங்கன்றது ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு முடிவான ஒரு விஷயமா இருந்தாலுமே ஆர்எஸ்எஸ் பற்றி எல்முருகனோட ஒரு கருத்து இருக்குது. ஆர்எஸ்எஸ் நல்ல அமைப்பு தானே, AIADMK ஏன் அதை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு வெளிப்படையாக பேசும்போது ஏற்கனவே ஜெயலலிதா மாதிரியான ஒரு முகம் அதிமுகவுக்கு இல்லாதது ஒரு பெரிய பலவீனம். அப்புறம் பல துருவங்களாக பிரிஞ்சு இருக்காங்க. இன்னைக்கு போன எலெக்ஷனை விடவும் இப்போ எடப்பாடியோட கை கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இது உண்மையாக குறைஞ்சிருக்கா? இவங்களோட ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குது? இவங்க எதை எலெக்ஷனை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக கூட கூட்டணி இல்லை, இப்போதும் கூட்டணி இல்லை, இருபத்தொம்போதிலும் கூட்டணி இல்லை, எப்போதும் கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. பாஜகவுக்கு இவங்களுக்கு எதிராக ஒரு அணி அமைச்சு இவங்களை ஒரு ஒன் தேர்ட் இடத்துல ஒரு எழுபது எழுபத்தஞ்சு அசம்பிளி செக்மெண்ட்டுக்குள்ளே மூணாவது தள்ளக்கூடிய சக்தி பாஜகவுக்கு இருக்குங்கிறத அண்ணாமலை மோடி தயவில் காட்டிட்டார், நிரூபிச்சிட்டார். அப்போ மீண்டும் அவங்க ஒரு அணி அமைச்சு இதோட பெரிய ஒரு அணி அமைச்சு அவங்க களங்கண்டாங்கன்னா நூற்றம்பது இடங்கள் வர மூணாவது போகிறதுக்குள்ள ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாக வாய்ப்பு உண்டு. அப்போ அதை தவிர்க்கிறதற்கு எந்த பாஜகவை மைனஸ்ன்னு சொன்னாரோ, எந்த ஆர்எஸ்எஸ்ஸை விமர்சனம் பண்ணாங்களோ அந்த பாஜக இருக்க அணிக்கு அவங்க வந்து தெளிவாக உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்துட்டாருன்னா மக்களவை தேர்தலிலே பாஜகவோட கூட்டணி வைக்காத ஒருத்தர் சட்டமன்றத்தில் போய் வைப்பாரா? அப்போ அவருக்கு பலகீனம் அங்கே தெரியுது. உங்கள் கேள்வி சரியானது தான். அவர் வந்து இருபது விழுக்காடு வாக்குன்னு போனதில் அது யூனிஃபார்மிட்டி இல்லை. கன்னியாகுமரியில் நாலு, திருநெல்வேலியில் எட்டு, ராமநாதபுரத்தில் ஒம்பது, தேனியில் பதிமூணு, மதுரையில் மூணாவது இடம். அப்போ சவுத்தில் வந்து ரொம்ப கீழே போயிட்டார். நார்த்தில் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால தர்மபுரி, சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல பண்ணியிருக்காரு.
ஓரளவு சஸ்டெயின் பண்ணிட்டாங்க,
அந்த இதில் ஸ்டாலினோடவும் இந்த ஏரியாக்களில் இண்டிவிஜுவல் ஸ்டாலினை விடவும், ஸ்டாலின் கூட்டணியில் ஜெயிக்கிறாரு, இண்டிவிஜுவல் ஸ்டாலினை விடவும் இண்டிவிஜுவல் எடப்பாடி மேலே நிற்கிறாரு. ஆனால் அவரோட துர்பாக்கியமான நிலைமை என்னன்னா, அணி அமைக்க முடியாமல் திணறினார். தேமுதிக இவரை விட்டு ஜம்ப் பண்ணி போயிட்டாங்க. இவரால் எம்எல்ஏ சீட்டு வர முடியாது, எம்பி சீட்டு ஜெயிக்க முடியாது, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தேமுதிக போயிட்டாங்க. தேமுதிக வெளியேறதுக்கு காரணமே இவரை வச்சு எம்எல்ஏ ஆக முடியாதுங்கிறது தான். ஏன்னா இந்த ஓட்டின் தன்மை பத்து புள்ளி அஞ்சுக்கான ஓட்டு, பத்து புள்ளி அஞ்சை தப்புன்னு சொன்னவங்க பிரேமலதா அம்மையார். ஒரு ஜாதிக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இடஒதுக்கீடு கொடுக்க தவறுன்னு ஒரு நியாயமான உண்மையான கருத்தை tamil மண்ணில் துணிச்சலாக சொன்ன ஒரு தலைவி பிரேமலதா அம்மையார். அது நியாயம், நாமளும் அந்த நியாயத்தை ஏற்றுக்கிறோம். அவங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கலத்தி விட்டுட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேற கூட்டணிக்கு ஆள் இல்லாமல் அவங்களுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தாரு கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி. அவங்க பிரச்சாரம்லாம் பலனளிச்சது. இப்போ அவங்களே இவரை வச்சு ஜெயிக்க முடியாதுங்கிற லெவலில் வெளியேறிட்டாங்க. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர் இவர் கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்கிறதுக்காக ஜெயலலிதா கலைஞருக்கு அதிகாரம் இல்லை, எஸ்சியை பிரி பிரிக்கக்கூடாதுன்னு சொன்னதில் கலைஞர் பிரித்தது சரிதான்னு இவர் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்கு ஆதரவாட்டு முடிவெடுத்துட்டார். அதில் டாக்டர் கிருஷ்ணசாமி அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக முடிவெடுத்தது தேவேந்திரகுல வேளாளர் பறையர் போன்ற சமூகங்களுக்கு பாதிப்புன்னு அவர் இவரை விட்டு வெளியிட்டாங்க. அதற்கு பிறகு உறுதியாக இருந்தது முபாரக் தான். நான் உறுதியாக இருப்பேன்னு சொன்னார். வெறும் முபாரக்கை வச்சு என்ன அலையன்ஸ் பண்ண முடியும்? மூணு நாளும் சேர்ந்துட்டாங்கன்னா அண்ணாமலை அதுக்குள்ள திட்டத்தை போடுறாரு, சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடலான்னு எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு ஒரு வைல்டு ஸ்ட்ராட்டஜிக்கு அண்ணாமலை போகிறாருன்னு சொல்லும்போது அது நடந்ததுன்னா பதினெட்டு எட்டு இருபத்தாறு, நம்ம வெறும் இருபதுல இருக்கோம், எப்படியும் அவங்க கூட முட்டணும். அது நூற்றம்பது தொகுதியில் நம்மளை மூணாவது கொண்டு போனாலும் சரி, நூற்றி பதினேழு தொகுதியில் மூணாவது கொண்டு போனாலும் சரி, நம்மளோட ரெண்டாவது இடம் கொஸ்டின் ஆயிரும்னு சொ சொல்லின்னு ரெண்டாவது இடத்துக்கு தான் அவர் வந்திருக்கிறார்.
மிஸ் ஆயிடும்.
சில அரசியல் விமர்சகர் நண்பர்கள் நாளைக்கு என்ன வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணுங்க என் சகோதரர்கள், நடந்த விஷயத்தை அறிவு நாணயத்தோட இன்டலெக்சுவல் ஆனஸ்டியோட நீங்கள் அணுகணும். நான் சொன்ன எதுவுமே தவறு கிடையாது. அப்போ ரெண்டாவது இடத்த கேரண்டி பண்ணக்கு தான் வந்திருக்கிறார். யாரும் முதல் இடம் கிடைச்சா வேண்டாம்னு சொல்ல போகிறதில்ல. பட் கேரண்டி நம்ம அணி இல்லாமல் கீழே போனால் மூணாவது பேரும்னு கேட்காதான் பாராளுமன்ற தேர்தலே மைனஸ்ன்னு சொன்ன பாஜகவை, செங்கோட்டை அண்ணன் முஸ்லீம் ஓட்டே வரலன்னு சொன்ன பாஜகவை, ஜெயக்குமார் நான் ஓடும்போதே முப்பத்தாயிரம் ஓட்டுக்கு மைனஸ் பண்ணி ஓடணும்னு சொன்ன பாஜகவை, எனக்கு முஸ்லீம் ஓட்டு கிடைக்கலன்னு சி வி சண்முகம் சொன்ன பாஜகவை, பெரியாருக்கு பாரதத்தினான்னு பாஜகவை இரிட்டேட் பண்ணதுக்கு கேபி.
கிட்டத்தட்ட தமிழக மக்கள் வலுவா நம்புனாங்களே எடப்பாடியே, அவங்க கட்டாயம் பிஜேபியோட இனிமே இணையவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்து தானே அவங்க வந்து பேசியிருந்தாங்க.
அப்போ அந்த இடத்துக்குள்ள தன்னோட இமேஜ் போனாலும் பரவாயில்ல, தான் பழனிசாமி இல்லை பல்டிசாமி ஆனாலும் பரவாயில்லன்னு அவர் ஒரு முடிவெடுத்திருக்காருன்னா மூணாவது இடத்துக்கு போயிடுவோங்கிற அச்சம்தான். கருத்து கணிப்பு சகோதரர்களும் வெப் தொலைக்காட்சி நடக்கூடிய சகோதரர்களும் இதை கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தா உண்மை நிலைமை உங்களுக்கு தெரியும். கடந்த காலத்தில் யாரும் போய் சொல்ல முடியாது.
அப்போ பிஎம்கேவோட ஸ்டேட்டஸ் என்னவா சார் இருக்கும்?
பிஎம்கே சமூக நீதிக்காக போராடின ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தொடர் தோல்வியில் இருக்குங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. பட் ஃபோல்ஸாக இருக்கிறாங்க. ஒரு தொடர் தோல்வியில் வந்து தமாக ஃபோல்ஸாக இருக்க முடியல, மதிமுக பெரிய ஃபோல்ஸாக இருக்க முடியல. அன்னைக்கு வெற்றி பெறா அண்ணன் வைகோ இருக்கிறாரு, ராசி இல்லைன்னு சொன்னவங்களாம் அன்னைக்கு வெக்கி தலைக்கூடிய அளவுக்கு தொடர் வெற்றியில் அண்ணன் வைகோ இருக்காரு, மகிழ்ச்சி பாராட்டுகள். ஆனால் பழைய லெவலில் உள்ள ஃபோல்ஸாக இருக்க முடியலை. நமக்கு அண்ணனை பிடிக்குதுங்கிறதுக்காக தப்பான டேட்டாவை நம்ம சொல்லக்கூடாது. நம்ம துரை வைகோவுக்கெல்லாம் ஒரு வெல்விஷருங்கிறதுக்காக அவங்க எந்த அளவுக்கு ஃபோல்ஸுங்கிறதெல்லாம் நம்ம பாமகவோட கம்பேர் பண்ணும்போது அவங்க ஃபோல்ஸ் இல்லை, பாமகவோட கம்பேர் பண்ணும்போது தமாக ஃபோல்ஸு இல்லை, பாமக கம்பேர் பண்ணும்போது தேமுதிகவும் அந்த அளவுக்கு ஃபோல்ஸ் இல்லை. ரெண்டு பேர்த்துக்கு இடையில பல விரோதங்கள் நீ நீயா நானா இன்னும் பெரிய இருந்தும் போது தோல்வியில் இருந்தாலும் ஃபோல்ஸாக நின்னது டாக்டர் ராமதாஸ் இவங்களோட சாதனை. அன்புமணியை முன்னிறுத்தி தான் டாக்டர் ராமதாஸ் வந்து அஞ்சரை பர்சன்ட் ஓட்டை எடுத்தாருன்னா அவரோட வன்னியர்கள் அன்புமணியை ஏற்றுக்கிட்டாங்க. பாமக ஒரு அரசியல் சக்தியாக இருக்கிறது தான் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கும் பலம், துரைமுருகனுக்கும் பலம், சி வி சண்முகத்துக்கும் பலம், கே பி முனுசாமிக்கும் பலம், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வத்துக்கும் பலம், ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியத்துக்கும் பலம், கே கே பி முனுசாமிக்கு பலம், வீரமணிக்கு பலம்னு அந்த கம்யூனிட்டி ஒரு இது இருந்தால் தான் நம்ம கம்யூனிட்டியை மற்ற கலைஞரும் ஜெயலலிதாவும் மதிப்பாங்க. அதனால் நம்ம ஒரு ஃபோல்ஸாக இருக்கணும்னு நினச்சி ஃபோல்ஸாக நின்னாங்க. இது அந்த கம்யூனிட்டிக்கு பலம், திரளும் தன்மை கொண்ட கம்யூனிட்டி. அது தோல்விக்கு பிறகும் திரண்டது பெரிய விஷயம். அதற்கு பிறகு அவங்க பண்ணது ராங் ஸ்ட்ராட்டஜி. கார் உள்ளதும் பார் உள்ளவரும் பார் நீர் உள்ளவரும்லாம் பெருசாக பேசிக்கிட்டு டாக்டரை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அன்புமணி அதில் டயர் நிக்கிகள்னு சொன்ன பிறகு அன்புமணியில் அந்த அலையன்ஸுக்கு வர விரும்பலைன்னு தான் தெரியுது. அதில் அன்புமணி எண்ணத்துக்கு எதிராக தான் டாக்டர் ராமதாஸ் பண்ணிட்டாருன்னு தோணுது. ஏன்னா அன்புமணி ரொம்ப டல் அடிச்சு போய் நின்னார். ஸோ அந்த அலையன்ஸ் வந்தது ஓகே, அது அவங்க முடிவு. ரெண்டு பேருக்கும் தான் வெற்றியும் தோல்வியும் ரெண்டு பேருக்கும் தான்.
அவங்க அந்த முடிவெடுத்ததில் கம்ப்ளீட் வாஷ் அவுட். வட தமிழகத்தில் கம்ப்ளீட் வாஷ் அவுட். நான் சொன்னேன் இருபது தொகுதியிலையும் ஸ்டாலின் வந்து திருமாவை பயன்படுத்தி ஜெயித்துருவாருன்னு சொன்ன வீடியோக்கள் இன்றைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பத்து புள்ளி அஞ்சு அவங்க சாதிச்சாங்க. அதுக்கு குறைஞ்ச சீட்டு இருபத்தி மூணுக்கு சம்மதிச்சாங்க. அதுலேயும் சேலம் தருமபுரியில் நாலும் ஒரு மயிலம் தான் ஜெயித்தாங்க. இருபத்தி மூணுக்கு அவங்களுக்கு அஞ்சு சீட்டு தான் ஜெயித்தாங்க, பதினெட்டு சீட்டு அடி. ஸோ தொடர் தோல்வியில் அவங்க இருக்கிறாங்க. மீண்டும் அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க வாக்கிலே பெரும் பகுதி ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு, அதுதான் இதுவரை அரசியல் களத்தில் அவங்க சந்திக்காத ஒரு பேரிடி. ஒரு தோல்வியும் அடைகிறாங்க, வாக்கு வங்கி இழக்கிறாங்க. பட் மேலெழுந்த வாரியாக பார்த்தா நாலு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்துட்டாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க.
மெயின்டைன் பண்றாங்க.
அது நம்ம வன்னியர் வாக்குனாலும் சரி, அவங்களோட மது ஒழிப்பு இதுக்காக பிற சமூக வாக்குனாலும் சரி, நாலு புள்ளி மூணு மெயின்டைன் பண்ணிட்டாங்க பத்து சீட்டு வாங்கி.
ம்
ஆனால் அவங்களுக்கு கோர் ஏரியாவில் சேலத்தில் டெபாசிட் இழந்திருக்காங்க, விழுப்புரத்தில் டெபாசிட் இழந்திருக்காங்க. அவங்க ஆதரித்த பாஜக சிதம்பரத்தில் டெபாசிட் இழந்திருக்குது. இதே டாக்டர் ராமதாஸ் சிதம்பரத்தில் ஜெயித்து ஜெயலலிதா ஆதரித்த பாஜகவை டெபாசிட் இழக்க செய்தாங்க. இன்னைக்கு ஜெயலலிதா டெபாசிட் இழந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி முப்பத்தாறு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. நம்ம நியாயமான நடுநிலையோட பேசுகிறோம், தரவுகளோட பேசுகிறோம். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர்கள் ஆதரவு மிக பெருமளவில் வந்துட்டு வன்னியர்களின் பெருந்தலைவராட்டே எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். நீங்கள் mgr, ஜெயலலிதா, ரெட்டலை, விஜயெல்லாம் கனவு கண்டுட்டு இருக்காருல்ல, அது அர்த்த பழசான பூமரங்கிளாட்டு. பூமரங்கள்லாம் வயசை வச்சு நான் சொல்லலை, அந்த பூமரங்கள் அந்த கால மாற்றத்தை உணராமல் கடந்த காலத்தில் இருக்கிறத வச்சு சொல்கிறதான் விஜய் பூமரங்கள்னு சொல்கிறேன்.
புரியுது.
அது விஜயை சொல்கிறதோட விஜய்க்கு அந்த mgr ஜெயலலிதாவுக்கெல்லாம் ஓட்டு இருக்குன்னு பெருசாக சொல்லி பண்ணுறாங்கல்ல, அதுக்கு சொல்கிறேன். ஏன்னா இருந்தது mgr இறந்த மொதல் எலெக்ஷனில் mgr வச்சு தான் ஃபுல்லாகவே இருந்தது. அப்புறம் mgr ஊழல்வாதின்னு சொன்னதும் ரெட்டால வந்ததுன்னு தான் ஜெயித்தாங்க. அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் இறந்த மொதல் எலெக்ஷனில் ஜெ தீபா ஜெயக்குமாருக்கு இருந்த அந்த வரவேற்பெல்லாம் ரத்த உறவுன்னு தான் இருந்தது. அந்த மொதல் எலெக்ஷன்லாம் ஜெயலலிதா அம்மையார் மையமாக வச்சு தான் எல்லாமே நடந்தது. பன்னீர்செல்வத்துக்கு பெரிய ஆதரவு மக்கள் மத்தியில் இருக்கதா வந்ததுமே ஜெயலலிதாவுக்கு ஒரு பிம்பங்கிறதா வந்தது. அப்புறம் எத்தனை எலெக்ஷன் நடந்தாச்சு?
கரெக்ட்.
ஒரு எலெக்ஷனோட சரி, அதுக்கு பிறகு ஒரு லேபிள் தானே, அதுக்கு பிறகு வாக்கு வங்கி எங்கே இருக்கும்? அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். மக்கள் திலகம் mgr சரி, புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மையாரும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே சீராக ஓட்டு எடுத்தாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி திருநெல்வேலி ராமநாதபுரத்தில் எட்டு ஒம்பது எடுத்துக்கிட்டு இங்கே சிதம்பரம் விழுப்புரத்தில் முப்பத்தஞ்சு நாற்பதுன்னு எடுக்கிறாருன்னா ஐயாவுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு தான் அந்த இது கிடைக்குது. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து எங்களை கெடுத்துட்டாருன்னு தான் முக்குலத்தோர், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, முக்குவர் பரதவர், பரதவராஜகுலம் மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், வலையர், இந்த மாதிரி பல சமூகங்கள் வந்து உள்ளுக்குள்ளே பொறுமைக்கிட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எங்களை ஏமாத்திட்டாங்க, நீங்கள் ஒருத்தர் தான் பேசுறீங்க சார் எங்கள் ஜாதியை பற்றி பேசி, எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, வாயிலா பீச்சு பூச்சிகள்னு அடிச்சுட்டாங்கிறார். அப்போ இந்த ஒரு இஷ்யூ மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்குது.
இன்னும் சொல்லப்போனால் அதே ரெட்டையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் எட்டாயிரம் ஓட்டு எடப்பாடி செக்மெண்ட்டுக்குள்ளே கம்மி, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததும் தொண்ணூற்றி மூணாயிரம் ஓட்டு அதிகம். எங்கே mgr இருக்காரு, எங்கே ஜெயலலிதா இருக்கிறாரு. பத்து புள்ளி அஞ்சும் ஜாதிகளுக்கான அதிகாரமும் ஜாதிகளுக்குள்ள சண்டையும் ஜாதிகளுக்குள்ள தனி பெருமையும் இருக்குது.
அதுதான் வெற்றி பெறுது.
அதான் வெற்றி பெறுது. அதுதான் இன்னைக்கு அன்புமணிக்கும் காப்பாற்றணும்னா பத்து புள்ளி அஞ்சு தான் காப்பாற்றணும், அல்லது ஃபிசில் அவுட் ஆகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பத்து புள்ளி அஞ்சு எடுத்துட்டீங்கன்னு
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா அன்புமணியோட மொத்தமே ஷிஃப்ட் ஆயிருக்கு எடப்பாடி கிட்டன்ற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. டெக்னிக்கலா பார்த்தா நீங்க அப்படிதானே சொல்றீங்க?
உண்மை. வன்னியர் ஓட்டு ஷிஃப்ட் ஆயிட்டு பாமகவுக்கு அங்கே விழுந்தது மோடி பிரதமர்னு விழுந்த கார்காத்த வேளாளர் ஓட்டு, இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டியார் ஓட்டு, தேவாங்கர் செட்டியார் ஓட்டு, உடையார் ஓட்டு, பிராமணர் ஓட்டுலாம் விழுந்திருக்கு மோடி பிரதமராக வரணும்னு அவங்க அவங்க கேண்டிடேட்ஸுக்கு. அது எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வன்னியர் ஓட்டு வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு எடப்பாடி பக்கம் போயிட்டு, இது பூத் வைஸ் பார்த்தா டாக்டர் ஐயாவுக்கும் தெரியும், அன்புமணிக்கும் தெரியும். இப்போல்லாம் நான் சகோதரி சௌமியா அன்புமணி ஜெயிப்பாங்க, எம்ஓஎஸ் ஆவாங்கன்னு மனசார நினச்சேன். மோடிக்கு ஒரு எம்பி இங்கே கிடைக்கும்னு மோடி எப்படி நம்பினாரோ அதே மாதிரி விநாயகத்துக்கு பேத்தி அவங்க சௌமியா அன்புமணி ஜெயிப்பாங்க நம்ம நினச்சா எல்லா இதுலையுமே பேசணும். ஏன் ஜெயிக்க முடியலன்னா இங்கே அரூரில் உள்ள வெள்ளாள கவுண்டர் எதிராக போனதில்லை, வன்னியரே முழுமையாக போடாமல் எடப்பாடி கூட நின்னது தான். அரூர் வெள்ளாள கவுண்டர் எதிராக போவாங்கன்னு தெரிஞ்சது தான். ஒரு வன்னியர் இங்கே எம்ஓஎஸ் ஆகி இங்கே ஆதிக்கம் பண்ணதுக்காக வெள்ளாள கவுண்டர் இருக்கும்னு அவன் எதிர் திசையில தான் வாக்களிப்பாங்க. அரூர் ஓட்டிங் பேட்டர்ன் என்னைக்கு பார்த்தாலும் அது தெரியும். நான் இதைத்தானும் சொல்லுவேன், பிராமணர்களுக்கோ இசை வேளாளருக்கோ எதிர்போட்டு கிடையாது, வன்னியர் நாடார் போன்ற சமூகங்களுக்கு தான் எதிர்போட்டுன்னு நான் களத்தை வச்சு நான் சொல்லுவேன். ஆனால் ஆதரவாக வர வேண்டிய வன்னியர் ஓட்டும் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி, அன்பழகன் பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு வரல. அதில் தான் பாமக இங்கே வந்து தோல்வி தழுவி இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வன்னியர் ஓட்டிலே ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கிறீங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு விக்கிரவாண்டியில் எடப்பாடி பழனிசாமி நிற்காதது பூஸ்ட். இந்த பூஸ்ட்டை வச்சு எங்கேயோ ஏறி போயிருக்கலாம். ஆனால் ராமதாஸ் அன்புமணி தகராறு அது வந்து பெரிய பின்னடைவை கொடுக்குது. என்னோட பார்வை பத்து புள்ளி அஞ்சு தான் உங்களுக்கு அவங்களுக்கு உயிர். அதில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்காமல் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தப்புன்னு இன்றைக்கும் சொல்லுவேன், அன்னைக்கும் சொல்லுவேன், எல்லார் முன்னாடியும் எந்த இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஆள். எனக்கு அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை. அது மற்றவங்களுக்கு சொல்லதுக்கு அது கோலத்தனமாக இருந்தாங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. தப்பு தப்பு தான், அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முப்பத்தி ஒன்றில் பதினேழு சதவீத வன்னியர் வருது, அதை வச்சு கூட்டி கூட கொடுங்க. பட் ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் அதை செய்தது பல ஜாதிகளுக்கு மன வருத்தமும் சங்கடமும் கொடுத்துருக்குங்கிறது நூற்று ஒரு உண்மை. ஆனால் அந்த சமூகம் என்ன நினைக்குதுன்னா, எங்களுக்கு தான் அந்த பெருமையும் கத்து இருக்குது, எங்களுக்கு பதினேழு சதவீதம் நாங்கள் இருக்கதா நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் சொல்லுது. அப்போ நாங்கள் இதை சாதிப்போம்னு சொல்லும்போது அன்புமணிக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு கூட்டணி அரசியல் ஃபுல்லாக தோல்வி, ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே தோல்வி. தனிச்சு வந்தவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணிக்கு போயிருக்க கூடாது அன்புமணி ராமதாசும். சீமா அன்னைக்கு ஒரு சதவீதத்தில் இருந்தவர் எட்டு புள்ளி மூணில் இருக்கிறார், மேலும் ஜம்பாவாருன்னா அவர் கூட்டணிக்கு போகாததான் காரணம். நீங்கள் கூட்டணிக்கு அந்த இடத்துக்குள்ளே போனது தவறு. இப்பவும் பாமகவுக்கு என்னோட கருத்துப்படி சகாதேவ மாதிரி நான் சொல்கிறது பத்து புள்ளி அஞ்சை மையமாக வச்சு நின்னா அது அன்புமணியை ஷைன் பண்ணலாம். ஏன்னா தனியாக நின்னா ஷைன் பண்ணலாம்.
தனியா நின்னா.
ஏன்னா அந்த கம்யூனிட்டி அதை சென்டிமெண்ட்டாக பார்க்குறான். ராமதாஸை விடவும் அன்புமணியை விடவும் பத்து புள்ளி அஞ்சு தனி ஒதுக்கீடு என் ஜாதிக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது, நாடாருக்கு இல்லை, இது முக்குலத்தோருக்கு இல்லை, இது வெள்ளாள கவுண்டருக்கு இல்லை, ஏன் நான் தான் பெரியவன், நான் இவ்வளோக்குள்ள நியூமெரிக்கல் ஸ்ட்ராங் உள்ளவன், நான் அமுக்கப்பட்டிருக்கிறேன், நான் காமராஜ் வந்து ரெண்டு சீட்டு தான் எனக்கு தரும்போது நான் காமராஜரை எதிர்த்து அடித்து இருபத்தாறு சீட்டு ஜெயித்து காட்டினவன். இன்னைக்கு அந்த நிலைமை இல்லைன்னாலும் ஒரு தனி ஒதுக்கீடு இங்கே பெறக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி எனக்கு இருக்குன்னு அன்புமணி முன்னாடி பத்து புள்ளி அஞ்சை கேட்டு தன்னோட உருவத்தை இழக்காம நின்னா அவர் செய்வார். ஒரு சிலர் சொல்கிற மாதிரி உருவத்தை இழந்து போனால் அதர் காஸ்ட்டு இருக்கவே கூடாதுன்னு அடிச்சிருவான்.
அது
அதர் காஸ்ட்டு உன்னை வைப் அவுட் பண்ணி காலி பண்ண தான் நினைப்பான். பலகீனமான ஒன்றை சுத்தமாக ஒதுக்கிறலான்னு நினச்சிருவான். நீ வன்னியர்லேயும் ஃபோல்ஸுங்கிறத இழந்துட்டேன்னா அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதெல்லாம் ரொம்ப மோசமாயிரும். Edappadi, C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan எல்லாமே பாமக சாப்பாடு சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க.
ரொம்ப சீரியஸான இருபது இருபத்தாறு தேர்தல் களத்தை பற்றி கிட்டத்தட்ட விரிவாகவே வந்து சார் நம்மோட பகிர்ந்திருக்காங்க. நன்றி சார்.
நன்றி bharathi.